வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்து சுவாமியின் புகழ் என்னும் தலைப்பில் அமைந்த 40வது கவிதை இன்று. கோவிந்தசாமி புகழ் சிறிது சொன்னேன், குவலயத்தின் விழி போன்ற யாழ்ப்பாணத்தான், தேவி பதம் மறவாத தீர ஞானி, சிதம்பரத்து நடராஜ மூர்த்தியாவான், பாவியரை கரையேற்றும் ஞானத்தோணி, பரமபத வாயிலெனும் பார்வையாளன், காவி வளர் தடங்களிலே மீன்கள் பாயும் கழனிகள் சூழ் புதுவையிலே அவனை கண்டேன். பாரதி குள்ளச்சாமியை தொடர்ந்து கோவிந்த சுவாமியினுடைய மகிமைகளை எடுத்துச் சொன்னார். இப்பொழுது மூன்றாவதாக யாழ்ப்பாணத்து சுவாமிகளின் சிறப்புகளை சொல்லப் போகிறார். இந்த யாழ்ப்பாணத்து சுவாமி உலகத்தின் கண் போன்றவர். அவர் எப்பொழுதும் பராசக்தி தாயின் திருவடிகளை சிந்தித்திருக்கின்ற உறுதியான மகாபுருஷர். சிதம்பரத்தில் நடனமிடும் தில்லைக்கூத்தனுடைய வடிவமே அவர். ஏன் அப்படி சொல்கிறார் பாரதி என்றால், இந்த யாழ்ப்பாணத்து சுவாமி தீவினையாளர்களையெல்லாம் முக்தி கரையில் கொண்டு சேர்க்கின்ற ஞானப்படகாக இருக்கிறார். இறைவன் தானே நம்முடைய பாவங்களை எல்லாம் தீர்த்து நமக்கு முக்தி அளிப்பவர். அதனால்தான் பாரதி அவரை சிதம்பரத்து நடராஜமூர்த்தியே ஆவார் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, இந்த யாழ்ப்பாணத்து சுவாமியினுடைய அருட்பார்வையானது இறைநிலையை அடைவதற்கான வாயிற்கதவாகும். இவ்வளவு பெருமைகள் நிறைந்த யாழ்ப்பாணத்து சுவாமியை நான் எங்கே தரிசித்தேன் என்றால், குவளை மலர்கள் மலர்ந்துள்ள நீர்நிலைகளில் மீன்கள் தாவுகின்ற வயல்வெளிகள் சுற்றிலும் அமையப்பெற்ற புதுச்சேரியில் நான் தரிசித்தேன். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.